தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். ஐக்கிய அரபு அமீரக தலைநகர் அபுதாபியில hindu கோவில் ஒன்று மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைக்க உள்ளார். அந்த கோவிலை பற்றின வீடியோ தான் இந்த காணொளி பதிவுல நாம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஐக்கிய அரபு அமீரக தலைநகர் அபுதாபி அருகே abu முரேக்காவில் ஐம்பத்தையாயிரம் சதுர மீட்டர், அதாவது இருபத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவில் மிக பிரம்மாண்டமாக hindu கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரியில கோவில் கட்டுமான பணியை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். உலகம் முழுவதும் சுமார் ஆயிரத்தி இருநூறு hindu கோவில்களை நிறுவி பராமரித்து வரும் போச்சாசன் வாசி ஸ்ரீ அக்சர் புருஷோத்தமம் சுவாமி நாராயணன் சன்ஸ்தா அமைப்பு அபுதாபி கோயிலை கட்டியது. அபுதாபி hindu கோவில் கட்டுமானத்துல இரும்போ உருக்கோ பயன்படுத்த மாட்டோம் என்றும் பாரம்பரிய இந்திய கட்டுமான கலையின் அடிப்படையில் கோவில் கட்டப்படும் என்றும் கோவில் கமிட்டி தெரிவித்திருந்தது. ஐக்கிய அரபு அமீரகத்துல லட்சக்கணக்கான இந்தியர்கள் வாழ்ந்து வரும் நிலையில் அவர்கள் தங்களது வழிபாட்டிற்காக அங்கு hindu கோவில் கட்ட வேண்டும் என கோரிக்கை விடுத்த நிலையில் பிரதமர் மோடி இந்த கோரிக்கையை ஐக்கிய அரபு அமீரக அரசிடம் முன்வைத்தார். இந்த கோரிக்கையை ஏற்று கோவில் கட்டுவதற்கான இடத்தை அபுதாபியின் பட்டத்து இளவரசர் நன்கொடையாக அளித்தார். முகமது பின் சயீத் அபுதாபியில hindu கோவிலை கட்ட பதிமூன்றை ஏக்கர் நிலத்தையும் கூடுதலாக பதிமூன்றை ஏக்கர் நிலத்தை அரபு எமிரேட்ஸ் அரசாங்கம் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தானமாக கொடுத்தது. அபுதாபியில் இருந்து முப்பது நிமிட பயணத்திலும் துபாயிலிருந்து நாற்பத்தைந்து நிமிட பயண தூரத்திலும் இந்த கோவில் அமைந்திருக்குது. இந்த கோவில் கட்டி முடிக்கப்பட்டவுடன் ஐக்கிய அரபு அமீரகத்திலேயே மிகப்பெரிய hindu மத வழிபாட்டு தலமாக இது உருவெடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கின் முதல் பாரம்பரிய hindu கற்கோவில் இது அப்படின்னு கூறப்படுது. அதே சமயம் ஐக்கிய அரபு அமீரகத்துல hindu மத ஆலயம் அமைக்கப்படுவது இது முதல் முறை அல்ல. அங்கு பல்வேறு கிறிஸ்துவ தேவாலயங்களும் சீக்கிய குருத்வராக்களும் hindu மத கோவில்களும் ஏற்கனவே உள்ளன அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அபுதாபி hindu கோவிலின் கட்டுமான பணிகளுக்காக இந்தியாவில் இருந்து சுமார் மூவாயிரம் கைவினைஞர்கள் இரவு பகலாக பணியாற்றி இருக்கிறாங்க. சுமார் ஐநூறு டன் எடை கொண்ட கற்களில் சிலைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ராஜஸ்தான் தலைநகர் ஜெய்ப்பூரில் உள்ள அரண்மனைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கும் கற்களை போன்று அபுதாபி கோவிலிலும் பாறைகள் பயன்படுத்தப்பட்டிருக்குது. ஐக்கிய அரபு அமீரகத்துல சில நேரங்கள்ல வெயிலுடைய அளவு அதிகமாயிருக்கும். அதை தாங்கக்கூடிய வகையில சிறப்பு கற்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கோவில் வளாகம் அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அறிவித்திருக்கிறாங்க.
அந்த கோவிலுடைய பிரம்மாண்டம் நூத்தி எட்டு அடி உயரமாகவும் ஏழு நிலை கோபுரங்கள் கொண்டதாகவும் சுமார் எழுநூறு கோடி செலவிடப்பட்டு அந்த கோவில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. கோவிலின் மிக முக்கியமான தெய்வங்களாக சிவன், கிருஷ்ணன், ஐயப்பன் சிலைகள் அங்க பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. கோவில் முழுவதும் ஐயாயிரம் சிற்பங்கள் வேலைப்பாடோட மிக கண் கவரும் அழகோட செதுக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரம் கால் மண்டபம், நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய கோவில்கள்ல இருக்கிற மாதிரி ஆயிரம் கால் மண்டபம் ஒரே தூண்ல சிறு சிறு தூண்கள் கொண்டு ஆயிரம் கால் மண்டபமும் அந்த கோவில்ல நிறுவப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, கோவிலுடைய முன்பகுதியில கங்கா, யமுனா, சரஸ்வதி நதிகள் ஓடுவது போன்ற அமைப்பும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த கோவில்ல செதுக்கப்பட்டிருக்கக்கூடிய சிலைகள் மகாபாரதம், ராமாயணம், U A E-யுடைய புராண கதைகளை தெரிவிக்கும் கூடிய வகையில செதுக்கப்பட்டிருக்கு. வெளியில இருந்து பாக்குறதுக்கு பிங்க் ராஜஸ்தான் ஸ்டோன் கற்களால அழகுறவும், உள்ளே செல்லும் போது ஒயிட் இத்தாலியன் மார்பிள் கொண்டு மிக சிறப்பாக செதுக்கப்பட்டிருக்கு. மேற்கூரையில பஞ்சபூதங்களை தெரிவிக்கிற அமைப்புல வடிவங்கள், சிற்பங்கள் செதுக்கப்பட்டு இருக்குது. ஐக்கிய அரபு நாடான அபுதாபியில் கட்டப்பட்டிருக்கும் மிக பிரம்மாண்டமான hindu கோவிலை இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்கிறார். இந்தியாவின் பெருமை ஐக்கிய அரபு நாடான அபுதாபியிலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. சிவாய நம.